இடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு செல்வதற்கு அல்லது பொருட்களை ஓரிடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு போக்குவரத்து மிகவும் அவசியமான ஒன்றாகிறது. போக்குவரத்தை நாம் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். தரைவழி போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து. இதில் நாம் மிக விரைவாக செல்வதற்கு வான்வழி போக்குவரத்தை பயன்படுத்துகின்றோம். இங்கு நீங்கள் காண்பது தற்போதைய வான்வழி போக்குவரத்து நெரிசல். இந்த காட்சியின் மூலம் தரைவழி போக்குவரத்து போல் வான்வழி போக்குவரத்திலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மக்கள் தொகை பெருக்கம் காரணமாக போக்குவரத்து நெரிசல் அதிகமாகிக் கொண்டே போவதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய போக்குவரத்து நெரிசலாலும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு.
கோள். மற்ற கோள்களில் நாம் வாழ முடியுமா என்ற கேள்விக்கு பதிலை நாசா தேடிக்கொண்டிருக்கிறது. அண்டவெளியில் நாம் மட்டும்தான் வாழ்கின்றோமோ என்ற கேள்வி நமக்குள் உள்ளது. நாம் பூமியிலிருந்து இரவில் ஆகாயத்தை பார்க்கும்போது பல நூறு கோடி விண்மீன்கள் உள்ள பால்வெளி அண்டத்தை காண முடிகிறது. அத்தகைய விண்மீன்களில் ஒன்றுதான் நம்முடைய சூரியன்.
நம்முடைய சூரிய குடும்பத்தில் எட்டு கோள்கள் உள்ளன. அதில் ஒரு கோளில் மட்டுமே நாம் வாழ ஏதுவான சூழ்நிலை உள்ளது. அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ நீர் மிகவும் அவசியமாக உள்ளதால் விஞ்ஞானிகள் எந்த கோளில் திரவ நிலையில் நீர் கிடைக்கிறதோ அந்த கோளினை தங்க கேச கோள் என்று அழைக்கின்றனர். தங்க கேச மங்கை கதையை நாம் படித்துள்ளோம். அந்த கதையில் வரும் சிறுமியால் வெப்பம் அதிகம் உள்ள உணவையும் வெப்பம் குறைவாக உள்ள உணவையும் சாப்பிட இயலவில்லை. வெப்பம் சரியாக உள்ள உணவை மட்டும் சாப்பிட முடிந்தது. பூமிக்கு அருகில் உள்ள வெள்ளிக்கோள் சூரியனிலிருந்து சரியான தொலைவில் உள்ளது. தற்போதுள்ள நிலையில் வெள்ளிக்கோளின் வெப்பநிலை மிகவும் அதிகமாக, அதாவது தொள்ளாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் வரை உள்ளதால் அந்த கோளில் நீரினை எந்த நிலையிலும் காணவில்லை. அந்த கோள் முழுவதும் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக உள்ளதால் நீர் உருவாக்கம் தடைப்படுகிறது. பூமிக்கு அருகில் உள்ள மற்றொரு கோள் செவ்வாய். இது சூரியனிலிருந்து சற்று தொலைவில் குறைந்த அளவு வளிமண்டலத்துடன் உள்ளது. இங்கு உயிர்கள் வாழ்வது சாத்தியமா? ஏனெனில் இங்கு பகல் நேர வெப்பநிலை நமக்கு ஏற்றாற் போல இருந்தாலும் இரவில் மைனஸ் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் குறைவாக உள்ளதால் இங்கு நீர் உறைந்து விடுகிறது. நாசா பல ஆய்வு களங்களை அனுப்பியுள்ளது. உதாரணமாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கியூரியாசிட்டி விண்கலன் செவ்வாய் கோளிலிருந்து எடுத்து வந்த பாறைகளில் நீர் மூலக்கூறுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அங்குள்ள பண்டைய ஏரியிலிருந்து எடுத்து வரப்பட்ட கற்களில் உயிர் தோற்றத்திற்கான அங்கக வேதி மூலக்கூறுகள் உள்ளதாகவும் கண்டறியப்பட்டது. செவ்வாயில் உயிரினங்கள் வாழ தேவையான சூழ்நிலைகள் உள்ளனவா? பூமி சூரிய குடும்பத்தில் மூன்றாவது கோளாகும். பூமியில் உள்ள நிலப்பரப்பு பச்சை மற்றும் பழுப்பு வண்ணத்திலும், கடல் நீல நிறத்திலும், மேகங்கள் வெண்மை நிறத்திலும் காணப்படுகிறது. பூமியின் பெரும்பாலான பகுதிகளில் நீர் நிறைந்து காணப்படுகின்றது. உயிர்கள் செழித்து வாழும் நீர். பூமி ஒரு தங்க கேச மங்கைக்கோள் ஆகும். பூமி சூரியனிலிருந்து சரியான தொலைவில் உள்ளதால் இங்கு நீர் திரவ நிலையிலும் உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான வேதி மூலக்கூறுகளும் ஆற்றலும் கிடைக்கிறது. நம்முடைய பூமியின் வளிமண்டலம் ஒரு வெப்பம் கடத்தா பொருளாக செயல்படுகிறது. பகல் நேரத்தில் சூரியனிலிருந்து பூமிக்கு வரும் கதிர்வீச்சு எதிரொலித்தல் காரணமாக வளிமண்டலத்திலிருந்து வெளியே சென்று விடுவதால் பூமியின் வெப்பநிலை சீராக உள்ளது.
பூமியின் பரப்பை நோக்கி வருகின்ற கதிர்வீச்சில் ஐம்பது சதவீத கதிர்வீச்சு மேகங்களால் எதிரொலிக்கப்பட்டு அண்டவெளியை அடைகிறது. மீதமுள்ள கதிர்வீச்சு மட்டுமே பூமியை வந்தடைகிறது. பூமியிலிருந்து எதிரொலிக்கப்பட்ட வெப்பத்தின் ஒரு பகுதி மேகங்கள் மற்றும் வளிமண்டல வாயுக்களால் உட்கவரப்பட்டு மீண்டும் பூமியை நோக்கி வெளிப்படுவதால் இரவு நேரங்களில் பூமியின் வெப்பநிலை குறையாமல் சீராக உள்ளது. பகல் மற்றும் இரவு நேரங்களில் பூமி பரப்பின் வெப்பநிலை கடலிலிருந்து பாலைவனம் வரை ஒன்று முதல் ஐம்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வேறுபடுகிறது. இந்த வெப்பநிலை மாறுபாடு நாம் பூமியில் வாழ உகந்ததாக உள்ளது. நம்முடைய துணைக்கோளான சந்திரன் சூரியனிலிருந்து சரியான தொலைவில் இருந்தாலும் அங்கு வளிமண்டலம் இல்லை. வளிமண்டலம் இல்லாத காரணத்தினால் இதன் வெப்பநிலை மைனஸ் முன்னூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டிலிருந்து இருநூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வேறுபடுகிறது. எனவே இங்கு சூரிய ஒளி விழும் இடத்தில் வெப்பநிலை அதிகமாகவும் மற்ற இடத்தில் வெப்பநிலை குறைவாகவும் உள்ளது. பூமிக்கு வெளியே பூமியை போன்று வேறு ஏதேனும் கோள்கள் உள்ளனவா? இதனை அறிய நமது சூரிய குடும்பத்தையும் மற்ற இடங்களையும் நாசா தொடர்ந்து ஆராய்ந்து வருகிறது. கோள்களை கொண்ட மற்ற விண்மீன்களை எக்ஸோபிளானட் என்று அழைக்கிறோம். தங்ககேசமங்கை பகுதியில் மட்டுமே நாம் வாழ்வதற்கு தேவையான நீரும் சூழ்நிலையும் அமைந்துள்ளது. தற்போது விஞ்ஞானிகள் தொலைநோக்கி மூலமாக பால்வெளியை ஆராய்ந்து ஆயிரக்கணக்கான எக்ஸோபிளானட் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். மற்ற கோளை பற்றி பல ஆய்வுகள் மேற்கொண்டாலும் நாசா நவீன கருவிகள் மற்றும் செயற்கைக்கோள்கள் கொண்டு பூமியை மேலும் ஆய்வு செய்கிறது.